ஒரு அரசர் இருந்தாரு. நாட்டுல ஏதாவது ஒரு போட்டி நடத்தி வெற்றி பெறவங்களுக்கு தகுந்த பரிசு கொடுக்கறது அவரோட வழக்கமா இருக்கு. ஒரு முறை அமைதி அப்படின்னா என்ன அப்படின்றது குறித்து தத்ரூபமா ஓவியம் வரவங்களுக்கு மிகச்சிறந்த பரிசு வழங்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருது விடுறாங்க. இதுக்கப்புறமா நாட்டுல முன்னணி ஓவியர்கள் அமைதியை பிரதிபலிக்கும் வண்ணமா தத்ரூபமான பல ஓவியங்களை வரைஞ்சு அரண்மனைக்கு எடுத்துட்டு வர்றாங்க. மன்னன் ஒவ்வொரு ஓவியமா பார்வையிட்டுட்டு வர்றாரு. அமைதியை ஒவ்வொருவரும் ஒரே மாதிரி பிரதிபலிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் அழகான ஏரிய வரைஞ்சிருக்காரு. ஒரு அழகிய மலை அடிவாரத்துல அந்த ஏரி காணப்படுது. மலையோட பிம்பம் அந்த ஏரியில பிரதிபலிக்கிற மாதிரி பார்க்கவே ரம்மியமா இருக்கு. மற்றொருவர் மலர்களை வரைஞ்சிருக்காரு. பார்த்த உடனே பறிக்க தோன்ற வகையில அந்த மலர்கள் தத்ரூபமா இருக்கு. அப்படி ஒவ்வொருவரும் அமைதியா தங்களுக்கு தோன்றியவாறு ஓவியத்துல பிரதிபலித்திருந்தாங்க. ஒரு ஓவியத்துல ஒரு மலையின் மீது இருந்த ஆக்ரோஷமா கொட்டும் நீர்வீழ்ச்சியோட படம் வரையப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இடி இடியோட மழை வேறு பொழிஞ்சு கொண்டிருக்கு. இது அமைதியா அப்படின்னு கேட்டா இல்ல. சற்று உற்று பார்க்கும்போது நீர்வீழ்ச்சியோட கீழே மரம் ஒன்றுல கூடு கட்டி இருக்கிற ஒரு பறவை ஒண்ணு இருக்கு. அதோட குஞ்சுகளோட காணப்படுது. இந்த ஓவியத்தை வரைஞ்சது யாரு? சம்பந்தப்பட்ட ஓவியர் எதிர நிறுத்தப்படுறாரு. இந்த ஓவியம் தத்ரூபமா பார்க்க அழகா இருக்கு என்பதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆக்ரோஷத்தோட கொட்டும் அருவி, இடியுடன் கூடிய மழை, கீழே மரத்தோட கூட்டு மரத்துல வந்து ஒரு கூடு கட்டின பறவை. ஆனா இதுல எங்க அமைதி இருக்கு அப்படின்னு அரசர் கேக்குறாரு. மன்னா, சப்தமும் பிரச்சனையும் போராட்டமும் இல்லாத இடத்துல இருக்கிறதுக்கு பேரு அமைதி இல்ல. இது எல்லாமே இருக்கிற இடத்துக்கு நடுவை இருந்துட்டும் எதுக்கும் கலங்காம எதையும் தன்னை பாதிக்காம பாத்துக்கிறது, அதுக்கு பேரு தான் அமைதி. இதுதான் உண்மையான அமைதி அப்படின்னு சொல்றாரு. அப்படி பார்க்கும்போது இந்த கீழே குஞ்சுகளோட இருக்கக்கூடிய இந்த பறவையே பரிபூரண அமைதியில இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சபாஷ், அமைதிக்கு ஒரு அற்புதமான விளக்கம். கைத்தட்டி மன்னர் அந்த ஓவியத்துக்கு முதல் பரிசு கொடுக்கிறாரு. Moral of the story, எத்தனையோ தொல்லைகள் யார் தந்தாலும் எனக்கு நேரும் நேர்மாறான அவமானங்களை விட நான் எட்ட வேண்டிய இலக்கே எனக்கு பெருசு அப்படின்னு எதையும் பொருட்படுத்தாம போய்கொண்டிருக்கிறவங்களுக்கு அவங்க உள்ளத்துல உள்ளதுதான் உண்மையான அமைதி.